Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்க நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு பிரத்யேகமாக என்னென்ன விஷயங்கள் அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான ராசி பலன்களை நமது வீடியோவில் நம்ம தொகுத்து வழங்கி இருக்கிறோம். நமது ராசிக்கு மட்டும்தாங்க வழங்கியிருக்கிறோம். இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு. அதனால நீங்க டைரக்டாக நமது ராசி பலன்களை நேரடியாக பார்த்து கொள்ள முடியும். ஸோ நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருக்கீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. புதிய மொபைல் தேடி rasi palangal வரக்கூடிய நல்ல வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு தினசரி rasi palangal குறித்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். அதனால அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வியாழக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் எட்டாம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பர்த்டே அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசி அதிபதி ராசியிலேயே ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது. இது அதிர்ஷ்டகரமான ஒரு யோகமான அமைப்புங்க. இந்த மாதிரியான சிறந்த அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி நண்பர்களுக்கு வெவ்வேறு வகையில அதிகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொத்து பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு நாட்பட்ட சொத்து பிரச்சனைகள் ஏதாவது பாகப்பிரிவினை செய்யறதுல தடைகள் தடைக்கற்கள் இருந்தது அப்படின்னா அதெல்லாம் இப்போது விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. பூர்வீக வழியில இருக்கக்கூடிய உங்களுக்கு சொத்துக்கள் வந்து உங்க கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு சொந்த பந்தங்கள் மத்தியில இன்னைக்கு நீங்க கெத்தா நடந்துக்குவீங்க. நல்ல மதிப்பு கொடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு மிக அருமையாக இருக்குங்க. இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில ஏதாவது உதவிகள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஏன்னா அரசு வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் தக்க தருணத்தில் வந்து சேரக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. முயற்சிகள் கைகூடும். நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கான நல்ல புதிய செல்வாக்கான சூழ்நிலை உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இருக்குங்க. காரிய வெற்றிகள் அதிகரிக்கும். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய புதிய வாய்ப்புகளை வியாபாரிகள் கிடைக்க பெறுவீங்க. அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு ரெடியா இருக்கணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தன வரவுகள் சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய பணம் உங்களால் வந்து சம்பாதித்துக் கொள்ள முடியும். பண வரவுகள் பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். குடும்ப வாழ்க்கை அமைதியாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சண்டை சச்சரவுகள் இல்லாம அமைதியாக ஒற்றுமையாக உங்களோட நேரத்தை வந்து செலவிடக்கூடிய வாய்ப்புகள் உருவாக்கி தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு குடும்ப வாழ்க்கையை நீங்க அனுபவிக்க முடியுங்க.
நீங்க பிளான் பண்ணபடி உங்க காரியங்கள் எல்லாமே சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக கைகூடும். அது உங்களுக்கு நல்ல நிம்மதியை உருவாக்கி தருங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது சகோதர சகோதரிகள், அம்மா, அப்பா என அனைவரிடம் நீங்கள் வந்து இணக்கமாக அமைதியாக நடந்து கொண்டு இன்றைய தினத்தை வந்து இன்னும் அழகாக மாற்றிக்கொள்ள முடியும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உத்தியோகத்துல உங்க டேலண்ட்டை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் கூடி வருங்க. உங்க திறமைகளை வெளிப்படுத்துவீங்க. அதன் மூலமாக மற்றவங்க உங்களை பார்த்து ஆச்சரியப்படுவாங்க. நல்ல வெற்றிகரமான நல்ல மதிப்பான சூழலும் உங்களுக்கு அன்னைக்கு அதன் மூலமாக உருவாகுங்க. உங்களுக்கும் அது லாபகரமாக அமையும், நன்மையாக முடியுங்க. எனவே அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் உங்களது குடும்பத்திலும் இருக்கு, உத்தியோகத்திலும் இருக்கிறது. ஆனா உடம்பு எடையில மட்டும் நீங்க ஒரு கண்ணை கண் வந்து வச்சுக்கணுங்க. உடல் எடையை வந்து அதிகரிக்காத வண்ணம் தியானம், யோகா, உடற்பயிற்சி, வாக்கிங் என ஏதாவது ஒன்றை நீங்க செய்து கொண்டே இருப்பது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்க கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப முக்கியம். மேலும் நீங்க அதிகமான கொழுப்பு நிறைந்த உணவுகள்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. ஃபாஸ்ட் ஃபுட் அந்த மாதிரி உணவுகள்லாம் தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து செயல்படுவது உங்களுக்கு கண்டிப்பாக அவசியங்க. என்னதான் நீங்க வேலை பார்த்தாலும் ஆரோக்கியமாக இருக்கணுங்க. அது ரொம்ப முக்கியங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் உங்க வீட்டு குடும்ப உறுப்பினர்கள், மூத்த குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து நல்ல ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான நல்ல ஆலோசனைகளை நீங்க வந்து கிடைக்க பெறுவீங்க. அது உங்க வாழ்க்கைக்கு ரொம்ப அவசியமான ஒரு ஆலோசனைகளாக அமையலாங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது உறவினர்கள் யாராவது உங்களுக்கு கரெக்டான நேரத்துல உதவி செய்றாங்க அப்படின்னா நீங்க அவங்களுக்கு ஒரு thanks கிவிங்காவது சொல்றதுக்கு மறந்துடாதீங்க. நன்றியை கூறுங்கள். உதவி செய்தவர்களை நீங்க கண்டுக்காம விட்டுறது கண்டிப்பாக உங்களுக்கு அவ்வளவு சில சங்கடங்களை உருவாக்கி விடுங்கிறத மறந்துடாதீங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுடைய அன்பு நிலை வந்து சிறப்பாக மேம்படக்கூடிய வாய்ப்புகள் சூப்பராக இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள், ஆனந்தமான பரவசமான சில நல்ல சூழல் காதல் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ரொமான்ஸ் உணர்வுகள் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்குங்க. ஆனா உங்க காதலருக்கு பிடிக்காத விஷயங்களை நீங்க மறந்து கூட இன்னைக்கு செய்துவிட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் பெரிய பெரிய நில பேரங்களை நீங்க பேசி முடிக்கக்கூடிய நிலையில தான் இருப்பீங்க. அதனால பெரிய ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பொழுதுபோக்குகளை இன்னைக்கு அதிகமாக ஈடுபடுவீங்க. அதிகமான நல்ல ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உருவாக்கி கொள்வது நல்லது. ஏதாவது ப்ராஜெக்ட் பண்றீங்க அப்படின்னா ஒரு டீம் ஒர்க்காக நீங்க ஃபார்ம் பண்ணி ஒர்க் பண்ணுவீங்க. அதுக்கான நல்ல சூழல் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. இன்றைய தினம் தனிமை விரும்பியாக நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அப்படியே மனதார சில விஷயங்களை வந்து யோசிச்சு கொண்டே தனிமையில உங்க வீட்டோடைய மொட்டை மாடியிலேயோ அல்லது பக்கத்துல இருக்கக்கூடிய பூங்காக்கோ நீங்க போயிட்டு காலார நடக்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொள்வீங்க. அது மூலமாக உங்களுக்கு நிம்மதி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் திருமணமானவர்களுக்கு அற்புதமான ஒரு நாளுங்க. ஏன்னா உங்க வாழ்க்கை துணை கூட நல்லா ரொமான்ஸ் உணர்வுகளை பெறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இல்லற வாழ்க்கை அதன் மூலமாக இன்னும் மகிழ்ச்சியாக மாறக்கூடிய வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்க. எனவே அற்புதமான ஒரு நாள். நீங்க ஆசைப்பட்டபடி உங்க ஆசைகள் எல்லாமே உங்களுடைய எண்ணப்படி எல்லாமே நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால நிறைய விஷயங்களை திட்டமிட்டு பிளான் பண்ணி நீங்க ஆசைப்பட்டு ஒர்க் பண்ணுங்க. உங்களுக்கு வெற்றிகள் கண்டிப்பாக வந்து சேரும். உங்க குழந்தைகள் மூலமாக சில சுப செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நீங்க எந்த வேலையை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாலும் சரி, நீங்க ஏத்துக்கிட்ட வேலையெல்லாம் நீங்க சிறப்பாக முடித்து ஈஸியாக முடித்து உங்க திறமைகளை நீங்க காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அதனால கெத்து கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குங்க.
வியாபாரிகளுக்கு இன்னைக்கு உங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கான்ட்ராக்ட்ல சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதன் மூலமாக உங்களுக்கு லாபகரமான சூழல் அமையும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சொத்து சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு நாள். புதிதாக சொத்துக்கள் வாங்கலாம். வீடு, நிலம், மனை, தோட்டம் போன்ற ஏதாவது சொத்துக்களை வாங்கலாங்க. அல்லது உங்களுக்கு சேர வேண்டிய பூர்வீக சொத்துக்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. பாகப்பிரிவினை எல்லாமே இன்னைக்கு நடந்து உங்களுக்கு சாதகமாக நல்ல சொத்து சேர்க்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி தரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்னைக்கு லைட் எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் நைன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கும்பராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் வழியில உங்களுக்கு மதிப்பு கூடக்கூடிய கெத்தான ஒரு நாள்ங்க. மேலும் கவர்மெண்ட் தொடர்பான வழியில கூட உங்களுக்கு இன்னைக்கு அனுகூலமான ஒரு நாள். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல மதிப்பு கூடக்கூடிய ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உறவினர்களிடம் அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். நல்ல ஒரு செல்வாக்கான சூழல் ஏற்படுங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு வியாபார ரீதியாக வந்து சேரும். புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் சைன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இப்போ சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய திருப்பங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உத்தியோகத்தில் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்தி நல்ல நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்க பிளான் பண்ணபடி எல்லா காரியங்களும் கைகூடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால உங்க எண்ணப்படி காரியங்கள் வெற்றிகள் பெற்று உங்களுக்கு நிம்மதியை கொண்டு வந்து தரும். நல்ல பெனிஃபிட்டையும் உருவாக்கி தருங்க. நல்ல வாய்ப்புகள் புதிதாக வியாபாரத்தில் கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோகத்திலே கூட உங்க திறமைகள் மூலமாக அதை வெளிப்படுத்துவதன் மூலமாக நிம்மதியை பெற முடியும். நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு நாள்கள் இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.